அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். ஈரான் இஸ்ரேல் இடையிலான போர் பதற்றம் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் இன்றைய நாளிலே கிஸ்புல்லாக்கள் மிகப்பெரிய தாக்குதலை இஸ்ரேலுக்குள் நடத்தியிருக்கின்றார்கள். அதிலும் இஸ்ரேலுக்குள் ஸ்வாம் ட்ரோன்கள் என்று சொல்லக்கூடிய அதிகளவான ட்ரோன் திரள்களை பயன்படுத்தி ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்தி இஸ்ரேலுக்கு சேதம் விளைவித்திருக்கின்றார்கள். அதே போல சம நேரத்தில் ஹமாஸும் இன்று ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். அமெரிக்க படைத்தளம் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் தொடர்பில் அமெரிக்காவுக்கு அதிர்ச்சிகரமான விடயங்கள் வெளியாக இருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் காசாவிலும் பிராந்தியத்திலும் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த பிந்தைய நிகழ்வுகளை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் ஈரான் இஸ்ரேல் இடையிலான பதற்றம், அது குறித்த பல்வேறுபட்ட விடயங்களை நாங்கள் பேசியிருக்கும் சூழ்நிலையில் தற்பொழுது காசாவில் நடைபெற்றிருக்கக்கூடிய இன்றைய தாக்குதல் மிக முக்கியமாக ஹமாஸினுடைய தலைவர் இஸ்மாயில் கனி கொல்லப்பட்ட பின்னர் ஜாக்கியா சின்வார் ஹமாஸினுடைய தலைவராக அறிவிக்கப்பட்டார். ஜாக்கியா சின்வாரின் உடைய வரலாற்றை அறிந்திராதவர்கள் எங்களுடைய இதற்கு முன்னைய காணொலியில் ஜாக்கியா சின்வார் குறித்து பல விடயங்களை தெளிவாக பேசியிருக்கின்றோம். இருபத்தி ஆறு வருடங்கள் சிறையில் வாழ்ந்திருக்கக்கூடிய ஜாக்கியா சின்வார் இஸ்ரேலிய சிறைகளில் பின்னர் ஒரு மிகப்பெரிய பாலஸ்தீன விடுதலை செயற்பாடுகளில் ஈடுபட்ட ஒருவராக காணப்படுகின்றார். இவரை பல தடவைகள் கொல்வதற்கு இஸ்ரேலிய இராணுவம் முயற்சி செய்த போதிலும் அந்த முயற்சிகள் வெற்றியளிக்காத சூழ்நிலையில் கனியையின் மறைவுக்கு பின்னர் ஹமாஸினுடைய ஒட்டுமொத்த தலைவராக இராணுவ பிரிவு, அரசியல் பிரிவு அனைத்திற்குமான தலைவராக ஷின்வார் அறிவிக்கப்பட்ட நிலையில் ஷின்வார் பொறுப்பேற்றுக் கொண்டதன் பின்னர் ஒரு மிகப்பெரிய தாக்குதல் இன்றைய தினம் காசாவில் நடைபெற்றிருக்கின்றது. ராஃபாவின் மேற்கில் இருக்கக்கூடிய டெல்லல் சுல்தான் சுற்றுப்புறத்திலும் இந்தோனேசியா மருத்துவமனைக்கு அருகிலும் ஒரு மிகப்பெரிய தாக்குதல் இஸ்ரேல் இராணுவத்தினர் மீது நடத்தப்பட்டிருக்கிறது. அல்கசாம் படைப்பிரிவினர், அல்குட்ஸ் படைப்பிரிவினர், அல்-அக்ஷா படையணி, முஜாஹிதீன்கள் படையணி என அனைத்து போராளி குழுக்களும் ஒன்றிணைந்த ஒரு ஒருங்கிணைந்த தாக்குதலாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக அல்கசாம் படைப்பிரிவு தெரிவித்திருக்கின்றது. இந்தோனேசியா மருத்துவமனைக்கு அருகாமையில் பதுங்கியிருந்த ஐடிஎஃப் துருப்புக்கள் பலர் கொல்லப்பட்டிருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். காசாவில் சின்வார் பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் ஒரு ஒருங்கிணைந்த மிகப்பெரிய தாக்குதலை நடத்தி இஸ்ரேலிய இராணுவத்திற்கு மிகப்பெரிய உயிரிழப்புகளையும் காயப்படுத்தல்களையும் தாங்கள் ஏற்படுத்தியிருப்பதாக அல்கசாம் படைப்பிரிவு தெரிவித்திருக்கின்றார்கள். அதற்கான வீடியோ பதிவுகளையும் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். இரண்டு மெர்காவா டேங்கிகளும் ஒரு இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய ட்ரக் வண்டியும் முற்றாக சேதமடைந்திருக்கின்றது என்ற செய்தியை அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். இன்றைய நாளில் காசாவில் ஒரு மிகப்பெரிய தாக்குதலாக இது பதிவாக இருக்கின்றது. நேற்றைய தினம் தொழுகையில் ஈடுபட்டிருந்த அப்பாவி பாலஸ்தீன மக்கள் மீது கொடூரமான தாக்குதலை நடத்தி நூற்றுக்கணக்கானவர்களை இஸ்ரேல் இராணுவம் கொலை செய்த பின்னர் இந்த தாக்குதல் தற்போது நடைபெற்றிருக்கின்றது. அடுத்து கான்யூனிஸ் பகுதியிலிருந்து நான்கு ராக்கெட்டுகள் இஸ்ரேல் பகுதிக்குள் ஏவப்பட்டதாக இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்திருக்கின்றது. இதில் மூன்று டிராக்கெட்டுகளை தாங்கள் அயன்டோம்களினால் இடைமறித்த போதும் ஒரு டிராக்கெட் கான்யூனிஸ் பகுதியிலிருந்து ஏவப்பட்ட டிராக்கெட் இஸ்ரேலுக்குள் வீழ்ந்து வெடித்து சேதங்களை ஏற்படுத்தியதாகவும் அது எவ்வளவு சேதங்கள் ஏற்படுத்தப்பட்டது என்ற தகவலை கூறுவதற்கு இஸ்ரேல் இராணுவம் மறுத்திருந்தார்கள். இருந்தபோதிலும் கான்யூனிஸ் பகுதியில் முற்றாக ஹமாஸை நாங்கள் அகற்றிவிட்டோம் என கடந்த வாரத்தில் இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சகம் ஒரு செய்திக்குறிப்பை வெளியிட்டிருந்தார்கள். இந்த நிலையில் கான்யூனிஸில் இருந்து டிராக்கெட் ஏவுகணை தாக்குதலை நடத்தும் அளவுக்கு ஹமாஸ் தரப்பு அங்கு பலமாகத்தான் இருக்கின்றார்கள் என்ற விடயத்தை இந்த தாக்குதல் தெளிவாக காட்டியிருக்கின்றது. அடுத்து ஹிஸ்புல்லா இன்றைய நாளில் பல தாக்குதல்களை நடத்தியிருக்கின்றார்கள். நேற்று மட்டும் ஒரே நாளில் பதினான்கு தாக்குதலை ஹிஸ்புல்லா நடத்தியிருப்பதாக ஹிஸ்புல்லாவினுடைய ஊடகப் பிரிவு தெரிவித்திருந்தார்கள். ஹிஸ்புல்லா ஏற்கனவே தெரிவித்திருந்தார்கள், ஈரான் பதிலடி கொடுக்கின்றதா இல்லையா அல்லது ஈரானின் பதிலடி தாமதிக்கப்படுகின்றதா இல்லையா என்பது எமக்கு தெரியாது. ஆனால் ஹிஸ்புல்லா தன்னுடைய தளபதி ஷுக்கரின் மரணத்துக்கான பதிலடியை இஸ்ரேல் மீது நிச்சயமாக விரைவாக கொடுக்க போகின்றோம் என்ற அறிவிப்பை ஹசன் நஸ்ரல்லா ஹிஸ்புல்லா தலைவர் ஏற்கனவே வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில் ஒரே நாளில் நேற்றைய தினமும் இன்றைய தினமும் மிகப்பெரிய தாக்குதலை ஹிஸ்புல்லா நடத்தியிருக்கின்றார்கள். முதலாவதாக இஸ்ரேலினுடைய மகாவா அலோன் தளத்தின் மீது ஆளில்லா விமானங்கள் மூலம் ஒரு மிகப்பெரிய தாக்குதல் ஹிஸ்புல்லாவினால் நடத்தப்பட்டதாகவும் இதில் இந்த தளத்தில் மிகப்பெரிய சேதம் ஏற்பட்டிருப்பதாக அல்மயாதின் தொலைக்காட்சி செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். வழக்கமாக கிரியாத் சோம்னோ நகரத்தின் மீதும் மெட்டுலா தளத்தின் மீதும் லெபனான் இஸ்ரேல் எல்லையில் இருக்கக்கூடிய இராணுவ தளங்களை, கோலான் குன்று பகுதிகள் போன்ற எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய தளங்களை இலக்கு வைத்துத்தான் ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதல்கள் அதிக அளவில் இடம்பெறுவது வழக்கமாக இருந்தது. ஆனால் இம்முறை ஏறக்குறைய இஸ்ரேலுக்குள் பதினேழு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தூரம் ஊடுருவி சென்று மகவாலோன் தளத்தின் மீது இந்த தாக்குதலை ஹிஸ்புல்லா நடத்தி இருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. பல ட்ரோன்கள் பயன்படுத்தப்பட்டு இஸ்ரேலிய அயன்டோம்களினால் இடைமறிக்க முடியாதவாறு இந்த ட்ரோன்கள் சென்று தாக்குதலை வெற்றிகரமாக நடத்தியிருக்கின்றன என்ற செய்தி வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதே போல் இன்று வடக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட பகுதிகளில் ஹிஸ்புல்லா தாக்குதலை நடத்திய போது ஹிஸ்புல்லாவின் தாக்குதலை ஏவுகணைகளை ட்ரோன்களை இடைமறிப்பதற்காக சென்ற அயன்டோமினுடைய ஏவுகணை ஒன்று முறையாக ஹிஸ்புல்லாவின் ஏவுகணைகளை இடைமறிக்க முடியாமல் அது இலக்கு மாறி சென்று இஸ்ரேலினுடைய இராணுவத்தினர், போரில் பாதிக்கப்பட்ட இஸ்ரேலிய இராணுவத்தினர், மாற்றுத்திறனாளிகள், காயமடைந்தவர்கள் தங்க வைக்கப்பட்டிருக்கக்கூடிய மறுவாழ்வு சிகிச்சை மையத்துக்குள் விழுந்து மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தியிருப்பதான செய்தியை டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் தெரிவித்திருப்பதுடன் இது இரண்டாவது முறையாக இந்த வாரத்தில் ஹிஸ்புல்லா தாக்குதலை தடுப்பதற்காக அயன்டோம்கள் வழி தவறி சென்று இஸ்ரேலுக்குள்ளேயே சேதத்தை ஏற்படுத்தியிருப்பதாக டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் இஸ்ரேலிய இராணுவத்தின் மீது குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருக்கின்றார்கள். இந்த அயன்டோம் ஏவுகணையினுடைய பொறிமுறை இயக்கம் சரியாக கையாளப்படவில்லை என்று அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இதே போன்ற ஒரு தாக்குதல் தான் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் நகாரியா படைத்தளத்தின் மீது ஹிஸ்புல்லா நடத்திய போதும் அயன்டோம் தவறிய அயன்டோம் அங்கு சாலையில் விழுந்து பெரிய அளவில் தாக்குதலை மேற்கொண்டு இஸ்ரேலியர்கள் பலர் காயப்படுத்தப்பட்ட நிலையில் இந்த சம்பவத்தை அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த விபத்தில் இருபத்தி ஏழு வயதான மைக்கேல் சமாரா என்ற ஒரு இஸ்ரேலிய இளைஞர் உயிரிழந்திருக்கின்றார். குறிப்பாக இந்த தாக்குதலின் பின்னர் மேவோட் கெர்மான் பிராந்திய கவுன்சிலின் தலைவர் அயன்டோம் ஏவுகணைகளை கையாளும் போது இஸ்ரேலிய இராணுவம் பொருத்தமான முறையில் கையாள வேண்டும் எனவும் இந்த ஒரு வார கால பகுதியில் நான்கு சம்பவங்கள் இவ்வாறு வடக்கு இஸ்ரேலுக்குள் மட்டும் பதிவாக இருக்கின்றன என்ற செய்தியை வெளியாக இருக்கின்றார்கள். இது தொடர்பாக விசாரணைகள் நடைபெறும் என இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்திருக்கின்றார்கள். அடுத்து மூன்றாவது தாக்குதல் வடக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய சஃபேட் நகரின் தென்மேற்கே அமைந்திருக்கக்கூடிய இஸ்ரேலிய தளத்தின் மீது ஒரு ஸ்வாம் ட்ரோன்கள் என்று சொல்வார்கள். பறவைகள் கும்பலாக கூட்டம் கூட்டமாக பறந்தால் எவ்வாறு இருக்கும் என்பதை நாங்கள் ஆங்கில படங்களில் பார்த்திருக்கின்றோம். அதே போல பல ட்ரோன்களை, அதிக அளவிலான ட்ரோன்களை ஒரு கும்பலாக கூட்டமாக அனுப்பி அதில் நான்கைந்து ட்ரோன்களை அயன்டோம்களோ அல்லது வேறு முறைகளில் இடைமறித்தால் கூட ஏனைய ட்ரோன்கள் விரைவாக சென்று தாக்குதல் இலக்கை துல்லியமாக தாக்கிவிடும். அதுபோன்ற தாக்குதலை தான் வடக்கு இஸ்ரேலின் சவேட் நகரின் தென்மேற்கில் அமைந்துள்ள இஸ்ரேலிய தளத்தின் மீது ஹிஸ்புல்லா நடத்தியதில் அதில் ஒரு பெரிய சேதம் இஸ்ரேலிய இராணுவத்துக்கு ஏற்பட்டிருக்கின்றது. அதில் உயிரிழப்புகள் பதிவாக இருப்பதுடன் பலர் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அதை உறுதிப்படுத்தும் முகமாக இந்த ஷபேட் நகர தளத்தின் மீது இஸ்ரேலிய ஆம்புலன்ஸ் வண்டிகள் அதிக அளவில் இந்த தாக்குதலின் பின்னர் வந்து சென்றதை அங்கு இருக்கக்கூடிய உள்ளூர் மக்களும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். அதே போல கிஸ்புல்லா வடக்கு இஸ்ரேலுக்குள் இராணுவ தணிக்கை செய்யப்பட்ட பல இடங்களுக்குள் தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். இது எந்தெந்த பகுதிகளில் தாக்குதல் நடத்தப்பட்டது என்பது இராணுவ தணிக்கைக்கு உட்பட்டிருப்பதாக ஐடிஎஃபின் சிறப்பு படைப்பிரிவு தெரிவித்திருக்கின்றது. அதாவது சில இடங்களில் ரகசிய இராணுவ தளங்களை வைத்திருப்பார்கள் எல்லா நாட்டு இராணுவத்தினரும். அந்த பகுதிகள் தாக்குதலுக்கு இலக்கானால் ஊடகங்களை அங்கு அனுமதிப்பதில்லை. ஏனெனில் அது அந்த நாட்டு குடிமக்களுக்கே அங்கு ஒரு இராணுவ தளம் அமைந்திருப்பதை அவர்கள் தெரிவிப்பதில்லை. பெரும்பாலும் அந்த உளவுப்படை தலைமையகங்கள், காடுகளுக்குள் மறைத்து வைத்திருக்கக்கூடிய பிரதான கட்டளை தலைமையகங்கள் எப்போதும் வெளிக்காட்டப்படாத தளங்களின் மீதும் கிஸ்புல்லா ஒரு மிகப்பெரிய தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அது எந்த தளம் எந்த இடத்தில் அமைந்துள்ளது என்பது இராணுவத்தினரால் தணிக்கை செய்யப்பட்டிருக்கின்றது. அப்படி என்றால் இஸ்ரேல் மக்களுக்கே தெரியாத தளங்களை கிஸ்புல்லா இனங்கண்டு தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். இந்த விடயங்களை தெரிவித்திருப்பது ஈரான் கிஸ்புல்லாவின் ஊடகங்கள் அல்ல, காட்ஸ் பத்திரிகை, இஸ்ரேலினுடைய பத்திரிகை தெரிவித்திருக்கின்றார்கள். தணிக்கை செய்யப்பட்ட சென்சார் செய்யப்பட்ட இடங்களும் தாக்கப்பட்டிருக்கின்றன என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அடுத்து லெபனானை தலைமையமாக கொண்ட அல்மயாதின் தொலைக்காட்சி மேலதிக செய்தியில் நேற்றைய பதினான்கு தாக்குதலில் மெக்கேல் அலோன் தளம் மீதும் ஒரு மிகப்பெரிய தாக்குதல் கிஸ்புல்லாவினால் நடத்தப்பட்டிருக்கின்றது. இந்த மெக்கோல் அலோன் தளம் ஒரு வெடிமருந்து கிடங்காக இஸ்ரேல் இராணுவத்தினரால் பயன்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான தளம் என்று சொல்லப்படுகின்றது. வடக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட பகுதிகளுக்கு ஆயுதங்களை பிரித்து கொண்டு செல்லக்கூடிய ஒரு இராணுவ கிடங்கு, ஆயுத களஞ்சிய சாலையாக பயன்படுத்தப்பட்ட அந்த தளமும் துல்லியமானது ஒரு ஸ்வாம் ட்ரோன் தாக்குதல் தான். பல கூட்ட ட்ரோன்கள் ஒரே நேரத்தில் ஒரே இலக்கை இலக்கு வைத்து ஏவப்பட்டிருக்கின்றன. அயன்டோம்கள் பல ட்ரோன்கள் வரும்போது அயன்டோம்களினால் இடைமறிப்பது கடினம். அயன்டோம்களை கடந்தும் மெக்கேல் அலோன் தளம் பாரிய அளவில் சேதப்படுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வெடிமருந்து கிடங்கு மிகப்பெரிய சேதத்தை சந்தித்திருப்பதாக கிஸ்புல்லா தெரிவித்திருக்கின்றார்கள். அடுத்து நாங்கள் நேரடியாக சிரியாவுக்கு சென்றால், சிரியாவில் நேற்று முன்தினம் அமெரிக்க இராணுவ படைத்தளம் மீது ஒரு ராக்கெட் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதான செய்திகள் வெளியாகிய நிலையில் அந்த தாக்குதலால் அமெரிக்க இராணுவத்தினருக்கோ அல்லது கூட்டுப்படையினருக்கோ எந்த ஒரு சேதங்களும் ஏற்படவில்லை என ஆரம்ப கட்ட செய்திகளில் அமெரிக்காவினுடைய பென்டகனும் தெரிவித்திருந்தார்கள். அமெரிக்காவுக்கான சிரிய இராணுவ செய்தி தொடர்பாளரும் இந்த மத்திய கிழக்கு பிராந்தியத்திற்கான தொடர்பாளர்கள் தெரிவித்திருந்தார்கள். ஆனால் தற்பொழுது அமெரிக்காவினுடைய பத்திரிகை வாஷிங்டன் டைம்ஸ் இன்று வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திக்குறிப்பில் அமெரிக்க படைகளுக்கு எதிரான இரண்டாவது மிகப்பெரிய தாக்குதலாக ஒரு வாரத்திற்குள் இது பதிவாகி இருக்கின்றது. இந்த தாக்குதலில் உயிர் சேதம் எதுவும் இல்லை என்று சொன்னாலும் பெரிய அளவில் அமெரிக்க இராணுவத்தினர் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். எட்டு பேர் வரை காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். இதில் மூன்று பேர் மிக கடுமையான காயங்களுக்கு உள்ளாகி இருக்கின்றார்கள் என்ற செய்தியை இன்றைய தினம் அமெரிக்க ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே மத்திய கிழக்கில் அமெரிக்க படைகள் மீது நடத்தப்படும் தாக்குதல்களில் பாரிய அளவில் சேதங்கள் இல்லை என காட்டுவதனூடாக அமெரிக்கா மத்திய கிழக்கில் பலமாகத்தான் இருக்கின்றார்கள். அமெரிக்க தளங்களை அவ்வளவு தாக்கி சேதங்களை ஏற்படுத்த முடியாது என்ற பிம்பத்தை அமெரிக்க ஏனைய இயக்கங்களுக்கு ஒரு உளவியல் யுத்தமாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் தற்பொழுது அமெரிக்க ஊடகங்களே மத்திய கிழக்கு நிலைமைகளை உன்னிப்பாக அவதானிக்க தொடங்கி இருக்கின்றார்கள். ஏனெனில் மத்திய கிழக்கு முழுவதும் போர் சூழ்ந்திருக்கின்றது. ஈரானும் ஈரானுடைய ஆதரவு படைகளும் ஒருபுறம், மறுபுறம் இஸ்ரேல், அமெரிக்கா, மேற்குலகம் மறுபுறம் என இரண்டாக பிரிந்து நிற்கின்றது மத்திய கிழக்கு. இந்த நிலையில் அமெரிக்க ஊடகம் சிரிய பகுதியில் நடத்தப்பட்ட தாக்குதல் அமெரிக்காவுக்கு பெரிய அளவிலான காயங்களை ஏற்படுத்தி இருக்கின்றது என்ற செய்தியையும் இன்றைய நாளில் வெளிப்படுத்தி இருப்பது மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அடுத்து நேற்று காசாவில் நடத்தப்பட்ட பாடசாலைகள் மீதான பள்ளிகள் மீதான தாக்குதலை ரஷ்யா மிக கடுமையாக கண்டித்திருப்பதாகவும் பொதுமக்களை குறிவைத்து நடத்தப்படும் தாக்குதல் எப்போதும் ஏற்றுக்கொள்ள முடியாதவை என்றும் ஏது இஸ்ரேலை உலகளவில் தனிமைப்படுத்த என்றும் ரஷ்யாவினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சருடைய செயலாளர் மரியா ஜாக்கோ அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்களும் தற்போது மிக முக்கியமாக வெளியாக இருக்கின்றன. இவைதான் இன்றைய நாளில் வெளியாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. ஈரான் இஸ்ரேல் மீது எப்போது தாக்குதலை நடத்தும் என்ற கேள்விகளுக்கு மீண்டும் ஈரானிய இராணுவ தளபதி இன்று விடை கொடுத்திருக்கின்றார். அந்த விடயங்களையும் ஈரான் எவ்வாறான ஒரு முயற்சிகளை தயார்படுத்தல்களை மேற்கொண்டிருக்கின்றார்கள் என்ற முழுமையான விடயங்களையும் அடுத்த காணொலியில் நாங்கள் பார்க்கலாம். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.